இருந்திருக்கும் மாடலுடைய அரசு.
அதே போல கமலஹாசன் மக்கள் மதுரையில் நேற்று முதலமைச்சர் போகும்பொழுது பந்தல்குடி கால்வாயில வந்து துணி போட்டு மறைச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இரவு போய் முதலமைச்சர் ஆய்வு பண்ணிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க? அதிகாரிகள் தரப்புல அவங்க மெத்தனமாக செயல்படுறாரா?
அதாவது இதுதான் திராவிட மாடல் அரசு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலமைச்சருக்கு என் நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல. முதல்ல அதிகாரிகள் அதை மறைக்கிறார்கள். முதலமைச்சர் கூட செய்யணும்னு எண்ணம் இருந்தால் அதிகாரிகள் வந்து அதை மறைச்சு நாட்டில் என்ன நடைபெறுகிறது என்பதை முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து சென்றதில்லை. அது மட்டும் இல்லை, இதெல்லாம் சுத்தப்படுத்தி விட்டு போயிருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். முதலமைச்சர் டெல்லியில் போய் பிரைம் மினிஸ்டர்கிட்ட கேட்குறாங்க, தாமிரபரணி யார் சுத்தம் பண்ணணும், வைகை யார் சுத்தம் பண்ணணும் அப்படின்ட்டு. இவங்களே இதெல்லாம் சுத்தப்படுத்திருந்தால் அந்த சாக்கடையெல்லாம் சுத்தப்படுத்தினா மக்களுக்கு அது மிக நன்மையானதாக இருந்திருக்கும். இதுதான் திராவிட மாடலுடைய அரசு.
அதே போல கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் டிவி போட்டு உடைச்சவர் டிவிக்குள்ளேயே போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இல்லை, அதை பற்றி நான் ஒன்றும் அவருடைய சொந்த விஷயங்கள் அது, அதுக்குள்ளே ரொம்ப போய் கருத்து சொல்கிறது இல்லை.
இல்லை, அவர் வந்து ஆரம்பத்தில் வந்து குடும்ப ஆட்சியை எதிர்த்து தான் கட்சி ஆரம்பிச்சாரு.
வாரிசு அரசியல் இருக்கக்கூடாதுன்னு தான் முதல்ல எல்லாமே அவருடைய முதல் கொள்கையே வாரிசு அரசியல் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் பேசுனாங்க. ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்த உடனே வாரிசு அரசியல்லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான்.
தமிழ்ல இருந்து தான் கன்னடம் பிறந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. இப்போ இருக்கிற தக் லைஃப் படம் வந்து கன்னடத்துல பயங்கரமான எதிர்ப்பு, போடக்கூடாதுன்னு உங்களுக்கு.
இல்லை, அவங்க அவரவர்களுக்கு அவருடைய தாய்மொழி ரொம்ப முக்கியம். அதனால் எந்த மொழி பெரியதுன்னு நம்ம சொல்கிறதுல கருத்து சொல்ல முடியாது. நம்முடைய தாய்மொழி நமக்கு முக்கியம், அதை தான் நம்ம சொல்லணுமே தவிர அதுவே அது மட்டும் இல்லை, கமலஹாசன் அவர்களை வந்து கன்னடத்தை பூர்வீகமாக கொண்ட ஒரு முதலமைச்சர் பிரச்சனை வந்துன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த முதலமைச்சர் ஒரு படப்பிடிப்புக்காக போகும்போது எல்லாரும் அங்கேருந்து சொன்னாங்க, தமிழ் கன்னடம் வாழ்க அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுபடி அம்மா என்ன சொன்னாங்கன்னா, தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்லி தைரியமாக சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் அது வந்து குறை சொல்லிகிட்டு இருக்கார் கமலஹாசன். வந்து அவருடைய நிலையிலிருந்து மாறி ராஜ்யசபா சீட்டுக்காக இன்றைக்கி போயிருக்கார்.
பாட்டாளி மக்கள் கட்சி
இந்த மின் கட்டணம் காரணமா தொடர்ந்து தொழில்துறையினர் பாதிக்கப்பட்டு வராங்க. அதுலயும் குறிப்பா இந்த சோலார் ரூஃப் டாப் சோலாருக்கு நெட்வொர்க் சார்ஜஸ்னு சொல்லி போடுறாங்க. மத்திய அரசு பல்வேறு திட்டங்கள் கொண்டு வர நிலையில மாநில அரசு நெட்வொர்க் சார்ஜஸ்னால தொழில்துறையினர் பாதிக்கப்படுவதா சொல்றாங்க.
இல்லை, கண்டிப்பாக. அதாவது என்ன, மின் கட்டண உயர்வு ஒரு பக்கம், தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து மின் கட்டண உயர்வு வருஷந்தோறும் ஆறு ஆறு சதவீதம் வந்து அறிவிக்கப்படாமல் மின் கட்டண உயர்வு இருக்குது. இந்த நெட்வொர்க் சார்ஜ் என்பது உண்மையிலே அது பார்த்தீங்கன்னா அதில் பரிசீலனை செய்ய வேண்டிய விஷயம்.
சார், அப்புறம் வீடு வீடுதோறும் சோலார் பேனல்னு பிரதமர் அதை ரொம்ப விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வர்றாரு.
தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கி அந்த நோட்டீஸ் கொடுக்குற இல்லைங்க.
ஆனால் தமிழ்நாட்டு பிற மாநிலங்கள் ரொம்ப குறைவாக இருக்குது திட்டத்தை நடைமுறைப்படுத்துறது.
அதான் மத்திய அரசு திட்டம் எதுவாக இருந்தாலுமே மாநில அரசு எதுவுமே செய்யறதில்லை. வீடு கொடுக்குற திட்டமாக இருந்தாலும் சரி, எந்த திட்டமாக இருந்தாலும் சரி, மாநில அரசு அது வந்து மத்திய அரசு திட்டம் முழுவதும் மறைத்து விட்டு மக்களுக்கு எந்த காரியங்களையும் செய்யாத ஒரு அரசாக தான் இன்றைக்கி முதலமைச்சருடைய அரசு.
விஜய் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, வீடு தோறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெட்டி பெட்டியே வந்து கொட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு.
உண்மைதான். இன்றைக்கி ஆளுங்கட்சியில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரித்தீஷ் முந்நூறு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டிகிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. ஆகாஷ் அவர் ஐநூறு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டிகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அது ஐநூறு கோடி ரூபாய் வீடு கட்டுறாங்க. கிளப்பில் பஃபுக்கு போயாச்சுன்னாக்கி முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு லூயி விட்டான் பேக் வாங்கி கொடுக்குறாங்க நடிகைகளுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி பணம் வந்து அந்த அளவுக்கு எக்ஸஸாக இன்றைக்கி திமுகவினர் தான் வந்து இருந்துகிட்டு இருக்கு. அதனால் அதுக்குரிய விஜய் சொல்கிறது உண்மைதான். பெட்டி பெட்டியாக பணம் கொடுப்பாங்க. ஆனால் நாட்டில் நல்லாட்சி வேணுங்கிறதுனால மக்கள் வந்து இதெல்லாம் சீர்தூக்கி பார்த்து வரக்கூடிய தேர்தலில் யாருக்கு வாக்களித்தால் நல்லாக இருக்கும் பார்த்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கி முருகர் மாநாடுக்கு நோட்டீஸ் கொடுக்குறாங்க வீடு தோறும்.
ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் வந்து ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தருடைய மாநாடு நடைபெறுகிறது. ஆக அந்த மாநாட்டில் வந்து உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்களும் ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாணி அவர்களும் அதில் கலந்து கலந்து கொள்கிறார்கள். அனைவரும் அதில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பாட்டாளி மக்கள் கட்சியோட உட்கட்சி பிரச்சனை பார்க்குறீங்க?
இல்லை, அது அவருடைய உள்கட்சி பிரச்சனை, அதை பற்றி நம்ம கருத்து சொல்ல முடியாது.
ஓகே, நான் நன்றி. Thank you.